காளான் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள். காளான் குழம்பு செய்முறை விளக்கம். மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன், ஹீட் ஆகிட்டுருக்கு. மண் சட்டி ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவு தோலுரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இப்போ நல்லா இந்த மாதிரி பெரட்டி விடுங்க, ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு தக்காளி இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வெங்காயத்தோட நல்லா கலந்து விடுங்க, நல்லா இப்படி மசிச்சு விடுங்க. இந்த தக்காளியும் இந்த வெங்காயமும் நல்லா வேகணும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வந்து மாறணும். அப்போ தான் இந்த குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த ஸ்டெப்பு ரொம்ப முக்கியம். நம்ம கரெக்டாக பதத்தில் வதக்கினா தான் அந்த குழம்புக்கான டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். அதனால் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிடும்.
நீங்கள் சீக்கிரமாக வதங்கணும்னு நினச்சிங்கன்னா உப்பு சேர்த்துக்குங்க. இன்னொன்று, குழம்புல உப்பு சேர்த்தும் போது இந்த அரைச்சி ஊற்றும் போதே வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துக்குங்க. இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. இப்போது இதை மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். இதில் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் போல் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம் அரைக்க. இப்போ நான் இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் அதே மண் சட்டி யூஸ் பண்ணிக்கிறேன். அதை ஹீட் பண்ணியிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் கால் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு பட்டை மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது பொன்னிறமாக நல்லா மாறணும். அப்போ தான் இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதை நல்லா நம்ம வதக்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு இதில் ரெண்டு கொத்தளவு கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதையும் பெரட்டி விட்டுருங்க. அந்த கருவேப்பிலையோட பச்சை வாசம் அந்த வெங்காயத்தில் கலக்கும்போது இதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துடணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம நீங்கள் அடுப்பை கொஞ்சம் வேகமாக கூட வச்சுக்கலாம், இல்லை சிம்மில் கூட வச்சுக்கலாம். இப்போ இதில் ரெண்டு நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து மசிச்சு விடுங்க. இந்த மாதிரி மசிச்சு விடும்போது அந்த தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை மூணும் கலந்து செம்ம ஃப்ளேவர் இருக்குங்க. அந்த கருவேப்பிலை பச்சை வாசமும் இதோட கலக்கும்போது செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறம் இதை நல்லா வந்து இந்த மாதிரி பெரட்டி விட்டுருங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்குமே நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பொருளும் நம்ம போடும்போது அதை கரெக்டான லெவலில் வந்து நம்ம அதை வதக்கிறத செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு இப்போது இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே நல்லா வந்து வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்து இருக்கணும், தெரியுது இல்லைங்களா? இந்த மாதிரி நல்லா மசிஞ்சிருக்கணும். இது நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதோட மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதில் சேர்க்குறது ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் சூ தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்களும் அந்த மிளகாய் தூள் போடுறதுக்கு ஈக்குவலாக வந்து மல்லித்தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூளுங்க. இது வந்து வீட்டிலையே அரைச்சது, இல்லை நீங்கள் பேக்கெட்டாக யூஸ் பண்ணுறீங்கனாலும் சாம்பார் தூள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதோட ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவுமே சுவையானதாக இருக்கும். இந்த மசாலா ஐட்டங்கள் எல்லாமே நீங்கள் சேர்த்தனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று எல்லாம் நல்லா கலந்து இந்த பச்சை வாசம் போயிடும். இந்த ஸ்டேஜு வந்துடுங்க. இந்த ஸ்டேஜு நம்ம வந்ததுக்கப்புறமா நம்ம இதோட ஒன்றா சேர்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டே நம்ம வந்து வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சதை இதோட ஒன்றா கலந்து விட்டுக்குங்க. கலந்து இந்த ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே வதக்கி இருக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி, மசாலா ஐட்டங்களோட இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுருங்க. இப்படி அந்த அரைச்ச மசாலாவும் இந்த நம்ம போட்ட அந்த ஸ்பைசஸ் எல்லாம் கலக்கணும். இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ரெண்டு பாக்கெட் காளானை இந்த மாதிரி இதோட சேர்த்து கலந்து விடுங்க. காளான் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா சுடுதண்ணியில் நீங்கள் நல்லா அலசிட்டு நீங்கள் இந்த காளானை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் சுடுதண்ணியில் அலசும் போது இதில் வந்து அந்த மண் ஒட்டி இருக்கிறது இது எல்லாமே வந்து போயிடுங்க. இல்லை நீங்கள் பச்சை தண்ணியில் கூட இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பரட்டி விடுங்க. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்றா பரட்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா கலந்துருங்க. மசாலாவோட ஒன்றா கலந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இதில் நீங்கள் வந்து தண்ணியெலாம் இப்போதைக்கு எதுவும் சேர்த்தாதீங்க. மூடி போட்டு நம்ம ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அதுவே தண்ணி விட்டுருக்குது.
காளானில் இருந்து அந்த தண்ணி விட்டுருக்கு. நமக்கு எப்படி சிக்கன் மட்டனில் தண்ணி விடுமோ அந்த மாதிரி இதுவே தண்ணி விடும். இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு இந்த பதத்துக்கே சப்பாத்தி இல்லைன்னா தோசை வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த பதத்திலே விட்டுறலாம். இல்லை எனக்கு வந்து குழம்பா வேணும், இன்னும் கொஞ்சம் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் அந்த மிக்சி வந்து யூஸ் பண்ணோம் இல்லைங்களா அரைக்கிறதுக்கு, அதவே வந்து தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியவே இந்த குழம்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இப்போது இதில் வந்து உப்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம அரைச்சி ஊற்றுனதில் உப்பும் சேர்த்துருக்குறோம். அதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துனதுனால நம்ம தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. கொதிக்க விடும்போது இந்த மாதிரி சுற்றியும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதுதான் ஸ்டேஜு. இப்போது குழம்பு ரெடி ஆயிருச்சு. நம்ம இது மேலே கொத்தமல்லி தழை தூவி நம்ம வந்து குழம்ப இறக்கிடலாம். இப்போது சூப்பரான சுவையான காளான் குழம்பு கறி குழம்பு சுவையில் ரெடி ஆயிடுச்சு. நான்வெஜ்ஜு வந்து சாப்பிட முடி முடியாது, நான் வந்து விரதம் இருக்கேன் இந்த மாதிரிலாம் நினச்சிங்க அப்படின்னாலும் சரி, இல்லை கா நம்ம கறி குழம்பு சாப்பிடணும் போல் இருக்குன்னு நினச்சிங்கனாலும் இந்த காளானில் நீங்கள் ஒரு வாட்டி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, அதே மாதிரி தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. காளான் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது. அதனால் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு